தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குறித்து அவதூறாக பேசிய AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து சேலத்தில் மாநகர மாவட்ட Congress கமிட்டி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. Salem மாநகர் மாவட்ட தலைவர் ARP Bhaskar தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட Congress கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்தும் அவதூறாக பேசியதை திரும்பப் பெற வலியுறுத்தியும் மன்னிப்பு கேட்க கோரியும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து Congress நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியின் படத்தை கிழித்து எறிந்தும் அதனை செருப்பால் அடித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர், தமிழ்நாடு Congress கமிட்டி சிறப்பாக எங்களை எல்லாம் வழிநடத்தி சிறப்பாக Congress ஐ வழிநடத்தி சென்றிருக்கும் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை பற்றி முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகவும் கேவலமாகவும் அவதூறாகவும் அவருடைய தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் மாண்பை மீறியும் பேசியிருக்கிறார். அதனை Salem மாநகர மாவட்ட Congress கட்சியின் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியினை பல பிரிவுகளாக பிரிந்து தினம் AIADMK தொண்டர்கள் தலைமையிலே ஒவ்வொருவராக வெளியேறி கொண்டிருக்கும் இந்த நிலையினை உட்கட்சி விவகாரங்களை தீர்த்து வைக்க AIADMK பொதுச் செயலாளராக இருக்கும் எடப்பாடியார்கள் அவர்கள் அதை தீர்த்து வைக்க முடியாமல் ஒவ்வொரு AIADMK பிரிவினரும் டெல்லிக்கு பயணம் செய்து அங்கே பிஜேபி தலைவர்களும் மன்றாடி அவர்களிடம் அதிமுகவை அடகு வைத்து பஞ்சாயத்து பேசிக் கொண்டிருக்கும் நிலைமையை AIADMK தொண்டர்களின் மன வருத்தத்தை எங்களது தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் மிக விளக்கமாக கடந்த வாரங்களிலே எடுத்து கூறிக்கொண்டிருந்தார். அவரை பொறுத்துக் கொள்ள முடியாத முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் எங்கள் தலைவரை பற்றி மிக கேவலமாக பேசி வருகிறார்.